இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வாழைப்பூவை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வாழைப்பூவை வச்சு சட்னி, பொரியல், குழம்பு, கூட்டு அப்படின்னு தான் செஞ்சுருக்கோம். இப்போ வித்தியாசமாக பிரியாணி செய்ய போகிறோம். இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது துவர்ப்பு தன்மையே தெரியாது. சிக்கன் மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சுக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இது 1/4 கிலோ அரிசி. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போது நான் வாழைப்பூ ஒரு வாழைப்பூ எடுத்து க்ளீன் பண்ணி மோர் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணியிலேயே மோர் கலந்து அதில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வாழைப்பூ கட் பண்ணிக்கலாம். ஒரு பூவை மூணாக கட் பண்ணிக்கலாம் ஒரு இதில். இல்லை நீங்கள் அப்படியே முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் மூணாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ணால் இருக்கிறதே தெரியாது, அதனால் மூணாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ கட் பண்ணி நம்ம மறுபடியும் மோர்லேயே சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். பிரியாணி இலை 1, பட்டை 3 துண்டு, லவங்கம் 4, ஸ்டார் அனீஸ் பாதி அளவு சேர்த்துருக்கேன். அன்னாசி பூ மொக்கு கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். ஏலக்காய் 2, மிளகு ஒரு 10 மிளகு சேர்த்திருக்கேன். சோம்பு அரை டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம், ரொம்ப பெருசாக இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகா 2 மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டுன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி 2 பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதுவும் நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம மோரில் இருந்த வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி மோரில் போட்டு வச்சோம்ல, அந்த வாழைப்பூவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் கரம் மசால் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். இதில் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏற்கனவே பச்சை மிளகா 2 சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதித்து திக்காயிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். நான் வந்து சமையலுக்கு வீட்டில் எப்பவும் நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸோ இல்லை ஜீரக சம்பா ரைஸோ வேணாலும் எடுத்துக்கலாம். அது 20 நிமிஷம் ஊற வச்சா போதும். இந்த சமையல் ரைஸ்க்கு வந்து நீங்கள் வீட்டில் எப்படி யூஸ் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் என்னோடய ரைஸ்க்கு வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர், நம்ம எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் 3 டம்ளர் சேர்த்துக்கிறேன். இதே பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு டம்ளருக்கு 1.5 சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பாவாக இருந்தால் ஒரு டம்ளருக்கு 2 சேர்த்துக்கலாம். இப்போ என்னோடய ரைஸுக்கு நான் 3 டம்ளர் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளருக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலை, அதனால் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அதோட புதினா இலை, மல்லி இலை ரெண்டுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதித்து திக்காயிருச்சு பாருங்கள்.
இதுக்கு மேலே நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். விட்டு மூடி போட்டு நம்ம விசில் வச்சிடலாம். இதே பாசுமதி ரைஸாக இருந்தால் ஒரு விசில் விட்டு 10 நிமிஷம் சிம்மில் வைக்கலாம். நான் வந்து 3 விசில் என்னோடய ரைஸுக்கு வீட்டில் சமைக்கிற மாதிரியே 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா மணமாக வாசனையாக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அடியும் பிடிக்கல, குக்கரில் அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. வாழைப்பூ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களும் அதே மாதிரி வச்சுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வாழைப்பூ பொரியலாக செஞ்சாலோ இல்லை கூட்டாக செஞ்சாலோ சில பேர்த்துக்கு பிடிக்காது. இதை வந்து வேண்டானே சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.